எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மங்களகரமான முகம் பார்க்கும் கண்ணாடியை எங்கெல்லாம் வைத்தால் வீட்டில் குடும்பம் மேன்மை அடையும், பணக்கார யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு நலங்குக்கு போகிறோம், மஞ்சள் நீருக்கு போகிறோம், ஒரு திருமணத்துக்கே போகிறோம். திருமணத்துக்கு முன்னாடி ஒரு நலங்கு வைப்பாங்க, அது ஒரு விசேஷம் இருக்குது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா, தாம்பூலத்தில் வெற்றிலை பாக்குடன் சேர்த்து அந்த ஒரு சீப்பு, மஞ்சள் குங்குமம், அது கூட ஒரு சின்ன கண்ணாடி, இதை சேர்த்து கொடுப்பாங்க. நம்ம எல்லாரும் நினைப்போம், இந்த குட்டி கண்ணாடியை வச்சு என்னெல்லாம் பண்ணுறது, எதுக்கு இந்த கண்ணாடியை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த கண்ணாடியை நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தினா, எந்தெந்த மாதிரி பயன்படுத்தினா நம்ம வீட்டுக்கு மங்களகரம் கூடுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல, என்ன பண்ணலாம், நான் அப்படியே சும்மா அப்படியே பூஜை அறையில் பூஜை அறையில் போட்டு வச்சா கூட பரவாயில்ல, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல போட்டு வச்சுருவாங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி கண்ணாடியே வந்ததில்லைம்மா, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி நலங்குக்கெலாம் போனதில்லைம்மான்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா அது புதுசாக வாங்கினா ரொம்ப நல்லது வீட்டில். அதனால் சொல்கிறேன், புதுசாக வாங்கி அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ரொம்பவே நான் ஒன்று சொல்ல ஒன்று சொல்லணும் உங்ககிட்ட. ஒரு கண்ணாடியில் வந்து எந்த விஷயம் பிரதிபலிக்குதோ அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு பன்மடங்காக நம்மளுக்கு பெருக்கம் அடையும். ரெண்டாவது, இந்த கண்ணாடியை நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெறும் கண்ணாடி நம்ம வீட்டு ஹாலில் இருக்குது, தினம் தொடச்சி அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது மூலியமாக நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறோமோ, நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அந்த மாதிரி ஒரு இது உண்டு, இந்த கண்ணாடிக்கு உரிய பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கண்ணாடிக்கு சரி, நம்ம எந்த ஹாலில் வந்த உடனே நீங்கள் உள்ளே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்த உடனே அந்த கண்ணாடி முகத்தில் யார் முழிச்சாலும் இல்லை நீங்களே முழிச்சா கூட ரொம்ப நல்லதுமா. கண்ணாடி ஹாலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இடத்துல ஒரு கண்ணாடி மாட்டிக்கோங்க. அடுத்தது இப்போ பெரிய நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சைஸ் கண்ணாடி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க பூஜை அறையில் வச்சா கண்ணாடி ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம பூஜை அறை இப்போ நம்மளுடைய கோவிலுங்களுக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் பாருங்களேன், இந்த சைடு நம்மளுக்கு சாமி தெரியலனா டக்குன்னு இந்த சைடு திரும்பணும்னா பெரிய கண்ணாடி வச்சுருப்பாங்க. அதில் நம்மளுக்கு ஏ ஈஸ்வரன் ஆகட்டும் முருகன் ஆகட்டும் எந்த தெய்வமாக அம்மன் ஆகட்டும் அந்த சைடு தெரியுவாங்க. அதனால் கண்ணாடி என்பது கர்ப்பகிரகத்துள்ள பயன்படுத்துகிற ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள். அது மங்களம் பெருகும். ரெண்டாவது, இப்போ நான் வந்து உங்களுக்கு சின்ன கண்ணாடி பவுலில் தான் இதை நான் செஞ்சு காட்டுறேன். நீங்களும் கண்ணாடி பவுல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை சின்ன அகல் விளக்கு இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நம்ம எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா.
அந்த விஷயம் நான் என்னென்ன எந்தெந்த இடத்துல வைக்கிறேன்னு பாருங்கள். ஏன் ஏன் நான் அதை சொல்ல வரேன், இப்போ வந்து இந்த கிண்ணத்தில் சில்லற காயின், நீங்கள் நான் இது ரொம்ப ஒரு பெரிய கிண்ணமாகறதுனால கொஞ்சமான திட்டமான காயின் தான் நான் அதில் போட்டிருக்கேன். நீங்கள் வழிய வழிய கொட்டினாலும் ரொம்ப நல்லது தான். எப்பவுமே காயினை வந்து அப்படியே வைக்காமல் பூஜை அறையில் கொண்டு போய் நல்லா மஞ்சள் தண்ணீரும் பன்னீரும் கலந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் வச்சு அந்த கண்ணாடி எதிர்க்க, இப்போ நம்ம நான் இப்போ ஒரு கண்ணாடி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கண்ணாடி என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு கூட அதில் பிரதிபலிச்சதுன்னா ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடி கண்ணாடியில் அந்த பிரதிபலிக்கணும் விளக்கு. அடுத்தது அதில் அந்த காசு கூட பச்சை கற்பூரத்தை ஆட் பண்ணுறேன். அது கூட மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க, மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. ஏன்னா பணம் வந்து நம்மளுக்கு சில்லற காயின் தான் சத்தத்தை எழுப்பும். சில பேர் வந்து அப்படியே போட்டு வைக்காமல் அந்த கிண்ணத்தில் இருக்கிற அந்த சில்வர் காயினை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா சத்தம் எழுப்பணும். இப்படி கையால் எடுத்து எடுத்து இப்படி குலுக்கி விடணும். அப்போ இந்த இப்போ நான் இப்போ கண்ணாடி வைக்கிறேன் பாருங்கள், இந்த கண்ணாடி எதிர்க்கு நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. விளக்கேற்றும் போது அதில் பிரதி இப்போ எங்கள் வீட்டில் இப்போ நான் காமிக்கிறது வந்து கிழக்கு பார்த்து அந்த விளக்கு எரியுது. நான் ஆனால் வைக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். நீங்களும் கிழக்கு பார்த்தே அந்த கண்ணாடியை வைங்களேன். கிழக்கு பார்த்து கண்ணாடி வச்சு கிழக்கு பார்த்தே விளக்கேற்றினாலே பிரதிபலிக்கும் அதில். அதே மாதிரி காயினை நிறைய கொட்டி அதுமே அந்த கிண்ணத்தை ப அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வைங்க. அது மேலே நான் சொல்கிற மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம், இன்னொரு என்ன இட எந்த இடத்துல இன்னொன்று மெயினாக வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பணம் நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, பணம் வைக்கிற பீரோ, பணம் வைக்கிற பீரோவில் பணம் வந்து அதில் பிரதிபலிக்கிற மாதிரி வைங்க. நிறைய பேர் நல்லா கவனித்து பாருங்களேன், பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுங்களாம் கண்ணாடி பதிச்சிருப்பாங்க உள்ளார. ஏன்னா பணம் அதில் பிரதிபலித்து பணம் வந்து வசியமாகும், நமக்கு இழு இழுத்து கொண்டு வரும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி வைப்பாங்க. அதே மாதிரி நகை வைக்கிறீங்க. இப்போ நம்ம நகை கடைக்கு போகிறோம், அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கண்ணாடி இருக்கும். அப்போ அந்த நகை கடையில் கூட கண்ணாடி ஏன் வைக்கிறாங்கன்னா போட்டு பார்க்கறதுக்கு நீங்கள் சொல்லலாம் எளிதாக. ஆனால் அந்த பிரதிபலிக்கணும், அந்த இடத்துல வந்து வியாபாரம் அதிகமாகணும், இரட்டிப்பாகணும் அப்படின்றதுக்காக அந்த கண்ணாடியை அந்த இடத்துல வைப்போம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நகை வந்து பிரதி நகையை நீங்கள் இப்படி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சுருங்க. குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கண்ணாடியில் அந்த நகை தெரியணும். நம்மளுடைய கா நம்மளுடைய காசாக இருந்தாலும் சரி, காயின் கோல்டு காயின் இருக்குல்ல, அந்த கோல்டு காயினாக இருந்தாலும் சரி, மூக்குத்தியாக இருந்தாலும் சரி, கம்மலாக இருந்தாலும் சரி, செயின் எதை வேணாலும் இருக்கட்டுங்க, அது வந்து அதில் பிரதிபலிக்கிற மாதிரி கண்ணாடியை ஆப்போசிட்டில் வைங்களேன், பன்மடங்கு நமக்கு பெருக ஆரம்பிக்கும் அந்த நகை. நகைகள் பெருகிறதுக்கு இந்த கண்ணாடி அதிகமாக உதவும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில் பூஜை அறையிலன்னு ஒரு தனி இடம், கண்ணாடி நம்ம பூ சாமிக்கு எப்படி ஒரு இடம் ஒதுக்குறோமோ அதே மாதிரி கண்ணாடியை ஒரு இடத்துல வச்சு அது முன்னாடி ஒரு விளக்கேற்றி அதுக்கு முன்னாடி அது பக்கத்துலேயே காசு ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி சில்வர் கிண்ணம், சாரி சில்வர் கிண்ணன்றேன், கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி பவுலு, அப்படி இல்லைன்னா மண் சட்டி, மண் கிண்ணம் அந்த மாதிரி இருந்தால் அதில் போட்டு நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரத்தை போட்டு அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வைங்க. இன்னொன்று, சின்னதாக கண்ணாடிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் பணம் வைக்கிற பேக்கில் போடுங்க. அந்த பணம் வந்து அது மேலே அந்த கண்ணாடியில் தெரியட்டும். அந்த கண்ணாடியில் தெரிய தெரிய எப்பவுமே சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன்னு இது ஒன்றே பண்ணி பாருங்களேன். நம்ம வீட்டு ஹாலில் இருக்கிற கண்ணாடிக்கு தினந்தோறும் தொடச்சிட்டு, சரி பூஜை அறையில் வைக்கிற கண்ணாடிக்குன்னு கூட வச்சுக்குவோம், தினந்தோறும் தொடச்சிட்டு மஞ்ச அந்த பன்னீர் கலந்த தண்ணியில் தினந்தோறும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்களேன். குளித்து முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன், இதை நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு அபிவிருத்தி கூடும். எந்த ஒரு விஷயமே ஒருத்தவங்க இப்போ கணவன்மார்கள் சம்பாதிக்க போகிறாங்க, ம இப்போ மனைவிகளும் சம்பாதிக்கிறாங்க தான், அதையும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதை சம்பாதிக்கும் பொழுது அந்த பணம் நம்மக்கிட்ட நிலைத்து இருக்க வேண்டும், சேமிப்பு உயர வேண்டும், நம்ம குடும்பம் மேன்மை அடையணும். எதை வந்தாலும் நமக்கு பத்த மாட்டேங்குது, எது வந்தாலும் செலவாகி போகுது, எது வந்தாலும் நம்ம வீட்டில் தங்க மாட்டேங்குது, பணமாக இந்த நகையாக எப்படி வாங்குறதுனே தெரியலன்னு கவலைப்படுறவங்க நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சி பாருங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் இருக்கும். நம்பிக்கையோடு அந்த கண்ணாடியை மகாலட்சுமியின் மறு உருவம் நீங்கள் நினச்சி அந்த மகாலட்சுமியே திருவுருவன்ற மாதிரி அந்த கண்ணாடியை நீங்கள் வச்சு நீங்கள் இதை மாதிரி பண்ணுங்கள். நான் சொல்கிற இடத்தெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, சமையல் அறையெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் பூஜை அறையில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி கண்ணாடியை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அந்த பணம் கொட்டி அந்த சில்வர் காயின் சத்தம் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் பட்டு சில்வர் கே அந்த காயின் வந்து சத்தம் எழுப்புங்க. அப்போ நம்ம வீட்டில் நல்ல ஒரு பணத்துக்கான அபிவிருத்தி கூடும். பணத்தை சொல்லுவாங்க ஒரு சிலர், இந்த பணம் என்ற சத்தம் எனக்கு ரொம்ப இன்பமாக இருக்கும்னு வாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி இந்த சில்லற காயினுடைய சவுண்டு என்ன பண்ணுன்னா தெய்வத்தை மகாலட்சுமியை கட்டி வசியம் போடும், நன்றாக நம்ம வீட்டுக்கு பணத்தை வரவழைக்கும். நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த நீங்கள் இப்போ நாங்கள் கண்ணாடி என்கிட்ட இல்லைம்மானா கூட கடைக்கு போனீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப விலை மலிவு தான். இருபது ரூபாயோ என்னமோ தான் இந்த கண்ணாடியோட விலையே, இருபது ரூபா முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாங்கி வச்சிடுங்க பூஜை அறையில், நிச்சயமாக நல்லதே நடக்கும். அப்படி இல்லை நீங்கள் பிளாஸ்டிக்கில் என்னன்னு நினச்சிங்கன்னா மரத்தில் கூட கண்ணாடி விற்கிது, வாங்கி வைங்க. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.